காட்டிடவே.
இந்த ஒன்னூஞ்சலில் அமர்ந்து எங்க அங்க பாரு, ஆலயத்தை பாரு.
ஆ ஏ ஆமா ஆ ஆஹா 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 என்ன?
அந்த ஊஞ்சலில் அமர்ந்து இந்த ஊரையெல்லாம் இந்த உலகத்தையெல்லாம் கேட்க என் ஆத்தா அங்காள பரமேஸ்வரி இப்ப என்ன பாட்டு கேட்க போறாங்க? அவ ஆரீராரோ பாட்டு கேட்க ஆனந்தமா ஆடி வரா.
ஓட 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 ஆடி வர பாட்டு ஆடி வர
இவ தாலாட்டு பாட்டு கேட்க தாயனூர விட்டு வரா.
தாலாட்டு பாட்டு கேட்க தாயனூர விட்டு வரா.
தாலாட்டு பாட்டு கேட்க தாயனூர விட்டு வரா.
பாட்டு கேட்க தாயனூர விட்டு வரா.
ஆரிராரோ பாடல் கேட்க ஆனந்தம்மா ஆடி வரா.
ஆரிராரோ பாடல் கேட்க ஆனந்தமாய் ஆடி வரா.
தாலாட்டு பாட்டு கேட்க அந்த தாயனூரை விட்டு ஆறாரோ பாடல் கேட்க ஆனந்தமாக என் ஆத்தா வராளே.
ஆஹா ஆ ஆஹா ஆ ஏ ஏ
அங்க பாத்தியா, இவ பாம்பாக வடிவெடுத்து பத்தினியால் ஆடி வரா.
பத்தினியால் ஆடி வரா.
நாகமாக வடிவெடுத்து நாயகியால் ஆடி வரா.
நாயகியால் ஆடி வரா.
பாம்பு வந்து பணம் எடுக்க பத்தினிக்கு குடை பிடிக்க,
பாம்பு வந்து பரமெடுக்க பத்தினிக்கு குடை பிடிக்க,
நாக வந்து பணம் எடுக்க நல்ல பாம்பு காலாட்ட,
நாய வந்து குடை பிடிக்க நல்ல பாம்பு காலாட்ட,
போட அஞ்சு தலைநாக குத்தி விளையாட,
அஞ்சு தலையாக கொஞ்சம் விளையாட, ஓடியா அஞ்சு தலையாக கொஞ்சம் விளையாட,
அஞ்சு தலைநாக குத்தி விளையாட ஆடிய வரலாம் அங்காள தேவியோ.
ஓடியா
பத்து தலைநாக பணம் எடுத்தாடிட
பத்து தலையாக படம் எடுத்தாடிட,
பரமணி தேவியும் ஆடிய வரலாம்.
பரம தேவியோ ஆடிய வரலாம்.
அவன் மலையனூரா மாறுள் ஆடி வரலாம்.
மலையனூரால் மருள் ஆடி வரலாம்.
இவன் மக்களை கட்டிட ஆடிய வரலாம்.
ஓடியா மக்களை காத்திட ஆடிய வரலாம்.
ஆகி பெரியாகி ஆடிய வரலாம்.
ஆடி ஆடிய வரலாம்.
அங்காள ஈஸ்வரி விளையாட வரலாம்.
ஓடியா ஓடியா வரலாம்.
அம்மா யாரு?
யாரு?
மலையூர் மயான கரையில கபால தொழிலாச்சே.
ஆ ஆ ஏ
அங்க பாத்தியா, அவன் கபால எந்தியா ஆடிய வரலாம்.
ஏய் கபால எந்தியே ஆடிய வரலாம்.
கபால எந்தியா ஆடிய வரலாம்.
கபால எந்தியே ஆடிய வரலாம்.
காளிகிரி சொல்லி ஓடிய வரலாம்.
காலி திரு சொல்லி ஓடிய வரலாம்.
காளிகிரி சொல்லி ஓடிய வரலாம்.
காலி திரு சொல்லி ஓடிய வரலாம்.
அவன் மண்டை ஓடு மலை கூடிய
மண்டை ஓடு மாலை சூடிய
மலையன் ஒரு ஆள் ஆடிய வரலாம்.
மலைய நூறாலும் ஆடிய வரலாம்.
அவன் மலையன் ஒரு ஆளும் ஆடிய வரலாம்.
மலைய நூறாலும் ஆடிய வரலாம்.
கபாலத்தை கையில ஏந்தி மண்டை ஓட்டு மாலையிட்டு எங்கேருந்து வராங்க?
ஆ ஆஹா எங்க இருந்து ஓடியா சுடலை கரையை விட்டு வரலாம்.
அவன் சுடல கரையை விட்டு வரலாம். சுடல கரையை விட்டு வரலாம்.
சுடலை கரையை விட்டு வரலாம்.
அவன் சூலம் பிடித்து ஆடி ஓடவா.
சூளம் எடுத்து ஆடிய வரலாம்.
அவன் சூலம் பிடித்து ஆடிய வரலாம்.
ஓட ஓட சூளம் எடுத்து ஆடிய வரலாம்.
அவன் மயான கரையை விட்டு வரலாம்.
மயலை கரையை விட்டு வரலாம்.
என் மாயவன் தங்கையோ ஆடிய வரலாம்.
மாயவன் தங்கையோ ஆடிய வரலாம்.
இவன் மாயவன் தங்கையோ ஆடிய வரலாம்.
மாயவன் தங்கையோ ஆடிய வரலாம்.
ஆடி பெரியாகி ஆடிய வரலாம்.
ஓடியா ஆய் வெறியை ஆடிய வரலாம்.
இவன் அங்காள ஈஸ்வரி விளையாடி வந்த குரு ஆடி பெரியாகி ஆடிய வர
ஆடி வரலாம். தாய் வெறியை ஆடிய வரலாம்.
மலையன் உரமாறு ஆடி வரலாம்.
மலையை உலகம் ஆடி வரலாம்.
பம்ப உடுக்க சிலம்பு முழங்கிட பத்தினி அங்காளி ஆடிய வரலாம்.
பம்பை உடுக்கை சிறப்பு முழங்கிட பத்தினி அங்காளி ஆடிய வரலாம்.
இவ முத்தாண்டி குப்பத்தில் ஆடிய வாராளா, அவ சித்தி விளையாடி ஓடிய வாராளா.
முத்தாண்டி குப்பத்தில் ஆடிய வரலாம். சித்தி விளையாடி ஓடிய வரலாம்.
அப்படியாப்பட்ட ஆத்தா இந்த முத்தாண்டி குப்பத்திலே ஆனந்தமயமாகத்தானே வந்திருக்காளே.
ஆ ஆஹா ஆஹா அம்மா எதுக்காக?
எதுக்கு வந்திருக்கா? யார் யார் மனசுல என்னென்ன இருக்கு?
ஆஹா ஆஹா ஏய் ஆஹா ஆஹா ஏய் ஏய்
நம்ம பிள்ளைகள் ஊஞ்சல் பார்க்க வந்தாங்களே, என்னென்ன வேண்டுதல் வச்சாங்க, என்னென்ன நினைச்சாங்க அப்படி என்று இவ அங்கமெல்லாம் கண்படைச்சி ஆகிரமா பேர் படைச்சி
மருவத்தூர் எல்லாம் விட்டு மாயனுட தங்கை வரா.
மருவத்தூர் எல்லாம் விட்டு மாயருட தங்கை வரா.
மருவத்தூர் எல்லாம் விட்டு மாயனுட தங்கை வரா.
வேல் மருவ தூரை விட்டு மேன்மையுள்ள சக்தியாக
மேன்மையுள்ள சக்தி வரா.
இவ ஆதி பராசக்தி வரா அங்காளம்மா கோவிலுக்கு.
ஆதிபராசக்தி வரா அங்காளம்மா கோவிலுக்கு.
ஆதி பராசக்தி வரா அங்காளி கோவிலுக்கு.
ஆதிபராசக்தி வரா அங்காளி கோவிலுக்கு.
இவே செவ்வாழ கட்டி கிட்டி சிங்காரம்மா எழுந்து வரா.
ஓ செவ்வாழ கட்டிக்கிட்டு சிங்காரம்மா எழுந்து வரா.
சிங்கரதம் ஏறி வரா, சிறி எழுந்து வரா.
சிங்காரதோ ஏறி வரா, சீறி எழுந்து வரா.
அம்மா பாத்தியா?
ஏய் ஓ வேற என்ன மாலை?
பாரு, மலர் மாலைலாம் அம்மாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. பூரா பவுன் மாலை தான்.
அடடடா.
பாத்தியா?
ஏய் ஆமாவா?
காசு மாலை. அங்க பாரு, அட்டிக்க ஒட்டியானம் ஆற மாலை.
காசு மாலை. ஆஹா ஆஹா ஆமா.
பாத்தியா?
ஏய் அடடடா.
கொலுசு, தங்க கொலுசு, பூரா பவுன் தான். பூ மாலை அம்மா பிடிக்காது.
ஆமா.
அப்படியாப்பட்ட என் தாயார் எப்படி வராங்க?
ஆஹா எப்படி?
இன்னைக்கு உலகம் எல்லாம் கிடுகிடுங்க ஓம் சக்தி ஆடி வரா.
உலகமெல்லாம் கிடுகிடுங்க ஓம் சக்தி ஆடி வரா.
உலகம் எல்லாம் கிடுகிடுங்க ஓம் சக்தி கேக்குற.
உலகமெல்லாம் கிடுகிடுங்க ஓம் சக்தி ஆடி வரா.
இதே முத்தாண்டி குப்பத்திலே சித்தி விளையாடி வரா.
முத்தாண்டி குப்பத்திலே சுத்தி விளையாடி வரா.
ஆதிபராசக்தி ஆடிய வராளா.
ஆதிபராசக்தி ஆடிய வரா.
ஆதிபராசக்தி ஆடிய ஓடிய வரா.
ஆதிபராசக்தி ஆடிய வரா.
அன்னை திரிசூலி ஓடிய வராளா.
திருசூலி
அன்னை திரிசூலி ஓடிய வராளா.
ஓடிய ஓடிய வரா.
ஓம் ஓம் சக்தியே, ஆதிபராசக்தியே,
ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே, ஆதிபராசக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஓம் சக்தி என்றா ஓம் சக்தி என்றா ஓடோடி வருவா.
ஓம் ஓம் சக்தியே, ஆதிபராசக்தியே, ஓடோடி வருவார், ஓடோடி வருவார், ஓம் சக்தி என்றார் அருள் புரிவாயே, அருள் புரிவாயே, அம்மா தாயே, மாங்கல்யம் காப்பார், மாங்கல்யம் காப்பார், ஓம் ஓம் சக்தியே, ஆதிபரா சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஆதிபரா சக்தியே, அருள் புரிவாயே, அம்மா தாயே, அம்மாவின் மருந்து, வேப்பிலை கொழுந்து, அம்மாவின் மருந்து, வேப்பிலை கொழுந்து.
அம்மா தாயே, அம்மா தாயே, அருள் புரிவாயே. மஞ்சளை தருவா, மஞ்சளை தருவா, மாங்கல்யம் காப்பா. ஓம் ஓம் சக்தியே, ஆதிபரா சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, அம்மா தாயே, அருள் புரிவாயே. வேப்பிலை கொழுந்து அம்மாவின் மருந்து, வேப்பிலை கொழுந்து அம்மாவின் மருந்து. ஓம் சக்தி.
அப்படியாப்பட்ட தாயார் ஆதி சக்தியாக அங்காள சக்தியாக இங்க வந்திருக்காளே.
ஏய் ஆஹா ஆஹா ஏய் எப்படி
எப்படியாப்பட்டவங்க எல்லாமே பொருளை எல்லாம் விட்டு சக்தி மக மாறி வரா.
ஓடியா சமய உரா எல்லாம் விட்டு சக்தி மக மாறி வரா.
சமய முறை எல்லாம் விட்டு சக்தி மக மாறி வரா.
சமய புரா எல்லாம் விட்டு சக்தி மக மாறி வரா.
அவ கண்ணபுர எல்லாம் விட்டு காத்திடவே ஓடி வரா.
கண்ணபுரா எல்லாம் விட்டு காத்திடவே ஓடி வரா.
கண்ணபுர எல்லாம் விட்டு காத்திடவே ஓடி வரா.
கண்ணபுரா எல்லாம் விட்டு காத்திடவே ஓடி வரா.
நீ சமைந்தா சாமையா புறம் சாதித்தா கண்ணபுரம்
சமைதாசம் ஐயாபுரம் சாதித்தா கண்ணபுரம்.
ஓடியா இருந்தா வீராத புறம் வா இருந்தா கண்ணபுரம்
புரம் நீ இருந்தாய் கண்ணபுரம்.
வாடி கண்ணபுரம் எல்லாம் விட்டு காத்திடவே வாடி அம்மா.
கண்ணபுரம் எல்லாம் விட்டு காத்திடவே வாடியம்மா.
அம்மா முத்தாண்டி குப்பாத்திலே சித்தி வீர் மூணு பேர் வருவாங்க.
முத்தாண்டி குப்பத்திலே சுத்தி வீரை ஆடி வரா.
அடி முத்தாண்டி குப்பாத்திலே சித்தி வீரை ஆடி வரா.
முத்தாண்டி குப்பத்திலே சுத்தி வீரை ஆடி வரா.
இவ சூலத்தை கைப்பிடித்து சுந்தரியால் ஆடி வரா.
சூலத்தை கைவிடுத்து சுந்தரியால் ஆடி வரா.
மழுசூரா ஏந்திக்கிட்டு மாரியம்மா ஓடி வரா.
மறுசூலம் ஏந்திக்கிட்டு மாரியம்மா ஓடி வரா.
இவ முத்து மக மாறி சித்தி விளையாட
முத்து மக மாறி சுத்தி விளையாட
ஐ மக மாறி அடிய வரலாம்.
ஐ மக மாறி ஆடிய வரலாம்.
ஐ மக மாறி அடிய வரலாம்.
ஐ மக மாறி ஆடிய வரலாம்.
இவ அன்னைக்கு சூழி ஓடிய வரலாம்.
அன்னைக்கு சூழி ஓடிய வரலாம்.
அவ சமயபுரத்தால் ஆடிய வரலாம்.
சமயபுரத்தாலும் ஆடிய வரலாம்.
சக்தி உமையவள் ஓடிய வரலாம்.
சக்தி உமையவன் ஓடிய வரலாம்.
இவ கண்ணபுரத்தால் ஆடிய வரலாம்.
கண்ணபுரத்தாலும் ஆடிய வரலாம்.
அவ கையை திரிசூல எந்திக வரலாம்.
கையில் திருசூல எந்திய வரலாம்.
கையை திரிசூல எந்திக வரலாம்.
கையில் திருசூல எந்திய வரலாம்.
முத்தாண்டி குப்பத்தில் ஆடிய வரலாம். ஓடியா அவ சக்தி உமையவள் ஓடிய வரலாம்.
முத்தாண்டி குப்பத்தில் ஆடிய வரலாம். சக்தி உமையவள் ஓடிய வரலாம்.
போட காத்தவராயன கவலில் வந்திட.
காத்தவராயனும் கவலில் வந்திட.
காத்தவராயன கவலில் வந்திட.
காத்தவராயனும் கவலில் வந்திட.
என் கண்ணபுரம் மாதிரி அடிக்க வந்திட.
கண்ணபுரம் மாதிரி அடிய வந்திட.
இவ அங்காளி வாசலில் அடிய வரலாம்.
அங்காளி வாசலில் ஆடிய வரலாம்.
இவ ஆயு உமையவள் ஓடிய வரலாம்.
ஆயு உமையவள் ஓடிய வரலாம்.
அவ அன்னைக்கு சுழி அடிய வரலாம்.
அன்னை திருசூலை ஆடிய வரலாம்.
பம்பை உடுக்க சிலம்பு முழங்கிட பத்தினி மாறியோ அடிய வரலாம்.
பொம்மை உடுக்க சிலம்பு முழங்கிட. பத்தினி மாரியோ ஆடிய வரலாம்.
பத்தினி மாறியோ அடிய வரலாம்.
பத்தினி மாரியோ ஆடிய வரலாம்.
ஆடி வருகிறாள் மாறி ஆடி வருகிறாள்.
ஆடி வருகிறார் மாறி ஆடி வருகிறார்.
ஆனந்தமா உருவெடுத்து ஓடி வருகிறாள்.
ஆனந்தமா உருவெடுத்து ஓடி வருகிறார்.